வர்றாங்க. நந்தினியா அப்படி அப்படி பேசுகிறாங்க. பதிலுக்கு பதில் நீ பேசி விடு. நானும் திட்டி விட்டல. சரி Prince collection, sorry Prince collection. வேணாம் நண்பா, நீங்கள் ஆயா ஃபோன் பண்ணி கேளுங்க. சாரி பிரின்ஸு, சாரி, தவறுதல் நடந்து விட்டது, மன்னிச்சுக்குங்க. வந்துடுவீங்க, நான் இதெல்லாம் பண்ணுவேன். ம். நந்தினி அக்கா ஜாரா பிங்கு வேடன் நண்பா. இப்போ நந்தினி என்ன புரிஞ்சுதா? ம். ஜாரா பிங்க்கு எங்கே வர சொல்கிறீங்க அம்மா? வாங்கம்மா எங்கள் வீட்டுக்கு. எனக்கு வந்து ஒரு வர ஒரு லிட்ரு பாலும் ஒரு பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு போங்கம்மா. வாங்கம்மா. தமிழ் செல்வி நல்லவங்களாத்தான் இருக்காங்க. தமிழ் செல்வி நல்லவங்க தான். ல இது இது போட்டிருக்காங்க வீடியோ, நல்லவங்கப்பா. இந்த மாதிரிலாம் முகம் கொடுக்காம போட்டால் இதாகாதுப்பா. நிறையா நிறையா இவங்க வச்சுருக்காங்களா? இது மானிட்டேஷன் ஆயிடுச்சு, மானிட்டேஷன் ஆயிடுச்சே, பரவாயில்லையே. ஆ, தமிழ் செல்வி உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். சரியா தமிழ் செல்வி? என் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா. ம், நல்லா இருக்கீங்களா தமிழ் செல்வி? எங்கிருந்தாலும் வாழ்க. ம். வாங்கம்மா எங்கள் வீட்டுக்கு வாங்கம்மா. நந்தினி பதிலே காணோம், என்ன கோபம் என் மேலே? வரேன் அம்மா, வாங்க வாங்க. வேடன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன எதுக்கு முறைச்சிக்கிட்டே இருக்கீங்க? நந்தினி வேடன் புரியலை. தமிழ்ச்செல்வி அக்கா எங்கே வர சொல்கிறீங்க? வாங்கம்மா வீட்டுக்கு. சாரா பிங்க்கு வாங்க. சாரா இது எங்கள் சின்னாயா முகம். சாரா தமிழ்ச்செல்வி அக்கா வாங்க. எல்லோரும் இங்கே என்ன பண்ணுறீங்க? என் அழகு சின்னாயா வந்துடுச்சு முகத்தை பார்த்துட்டு. அப்படிங்களா? தெரியலையே. வேடன் எதுக்கு முறைக்கிறீங்க? முறைக்காதீங்கப்பா, முறைக்காதீங்கப்பா. எல்லாரும் ஒரு ட ஒரு சந்தோஷமா டைம் பாஸ் பண்ணுங்க.
சிரிப்பை பாரு சாரா பிங்க்கு. சரி, நான் முடிச்சுக்கிறேன். போய் காப்பி குடிக்க போறேன். எனக்கு ஆசையா இருக்கு. வேடன் பத்தி வர்றது போறது டீ குடிக்கிறது போறது. என்ன குழுக்கு மட்டும் டீ குடிக்க ஏமா மாட்டுறாங்க, எனக்கு மட்டும். சில நேரம் மனிதர்கள் அப்படிதான், நம்மளை கண்டு கலங்குனா கலைனா முறைப்பாங்க. சரி ஆயா, சரியா? ஆ, ஆயா வந்து லைவை முடிச்சுக்கிறோப்பா. நைட்டுக்கு வருவோம், நைட்டுக்கு வருவோமா? சரிங்களா? நைட்டுக்கு வரேன். இனி அடுத்து ஏதாவது வேலை பார்க்கணும். தூங்கி கிடக்கும் ஆசை மனஸ் தட்டி எழுப்புங்க மாமா. கிரேட் ஃப்ரெண்ட்ஸ் நந்தினி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரி சரி போதும். ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு இருபத்தி ரெண்டு லைக்கு ரொம்ப ரொம்ப தேவை இந்த நாட்டுக்கு சேவை, வளர்மதி சேவை. சரிங்களா? வேடன், நந்தினிமா, கிக்கிமா, பட்டு, அம்மு, அம்மா பட்டி, ஆயா, சாரா பிங்க்கு. இது என்ன அது? வேடன் என்ன I miss you ஆச்சு. ம், சரியா? சாரா அம்மா ஆயா லைவை முடிச்சிடுறேன். மணி நேரமாச்சு, ரொம்ப நேரமாச்சு. ஓகேவா நந்தினி? போதும், அங்கிட்டு இங்கிட்டு பாட்டா கேட்குது. சரியா? லைவை முடிச்சுக்கிறேன்.